கனடாவின் கியூபெக் மாகாணத்தில் உள்ள செர்பரூக் நகரிலே முப்பத்தி மூன்று வயதுடைய பெண்ணொருவர் அவரது வீட்டில் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக அப்பெண்ணின் கணவரை காவல்துறையினர் கைது செய்து அவர் மீது கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்துள்ளார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. கடந்த மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை மொன்ட்ரியல் நகரிலிருந்து கிழக்கே சுமார் நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற செப்ரூக் நகரின் கிழக்கு பகுதியில் உள்ள ஒரு வீட்டில்தான் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. உயிரிழந்த பெண்ணிடமிருந்து எந்த ஒரு தகவலும் இல்லாததால் கவலையடைந்த உறவினர்கள் காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். இதனையடுத்து நலன் விசாரணை, அதாவது வெல்னஸ் செக்கிற்காக குறிப்பிட்ட வீட்டிற்கு சென்ற அதிகாரிகளுக்கு அப்பெண்ணின் சடலம் பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. சம்பவ இடத்திலேயே அப்பெண்ணின் புதிய கணவரான இருபத்தி எட்டு வயது மதிக்கத்தக்க நபரொருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மரணத்திற்கான காரணம் குறித்து உடனடியாக எதுவும் தெரிவிக்க இயலாது என்றாலும் இது ஒரு கொலை சம்பவமாக இருக்கலாம் என்று சொல்லி புலனாய்வாளர்கள் கருதுகிறார்கள். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக பல ஆதாரங்களை திரட்டுவதற்கும் சாட்சியங்களை விசாரிப்பதற்கும் காவல்துறையினரும் குற்றப்பிரிவு தடயவியல் நிபுணர்களும் நாள் முழுவதும் அந்த இடத்தில் முகாமிட்டிருப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.